உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் தேவேந்திரர் தன்னெழுச்சி இயக்கத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய காமராஜ் அவர்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கம். அதாவது நலமா இருக்கீங்களா ஐயா?
நான் நலம், டெல்லியில் இருக்கிறேங்க ஐயா, நலமா இருக்கிறேனுங்க.
ஐயா, தேவேந்திரர் தன்னெழுச்சி இயக்கம் சார்பில் அதாவது டெல்லியில போய் உங்க தலைமையில வந்து போராட்டம் நடத்த உள்ளதா ஒரு தகவல் பார்த்தையா, அதை உண்மைத்தன்மை தெரிஞ்சுக்கிறதா அழைத்திருக்கையா?
ஆமாங்க ஐயா. நான் என்னுடைய தேவேந்திரகுல வேளாளர் தன்னெழுச்சி இயக்கத்தினுடைய சார்பில் ஐயா நான் வந்து டெல்லியில வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு வந்து நேற்றைக்கு முந்தைய நாள் நான் வந்து பர்மிஷன் போலீஸ் கமிஷனர் டெல்லியில பர்மிஷன் வாங்கிட்டுங்க ஐயா.
ஆ சரிங்கய்யா. அதுக்கான பர்மிஷன் கிடைச்சிருச்சாயா?
பர்மிஷன் வாங்கிட்டுங்க ஐயா. வாங்கிட்டு தான் இப்போ எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்துட்டு இருக்கிறேங்க ஐயா.
அதாவது உங்களோட போராட்டம் என்னைக்கு நடத்த திட்டமிட்டிருக்கீங்க?
ஐயா
வருகின்ற 17/7/2025 அன்று.
வியாழக்கிழமை நடத்துறேங்க ஐயா இந்த உண்ணாவிரத போராட்டத்தைங்க ஐயா.
அதாவது இந்த உண்ணாவிரத போராட்டம் பண்ணது எதற்காக அந்த போராட்டம் என்று கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமாய்யா?
இந்த போராட்டங்க ஐயா, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயங்க ஐயா ஏற்கனவே 1957 வரைக்கும் அதுக்கு முன்னாடிங்க ஐயா நாங்கள் வந்து பிசி கேட்டகரியில இருந்தோங்க ஐயா.
ஆ சரிங்கய்யா.
அதுக்கு பின்னாடி வந்து இந்த சமுதாயத்து வந்து ஒரு சிலர் வந்து எஸ்சி கேட்டகரியில கொண்டு வந்துட்டாங்க ஐயா.
ஆ ஓகேங்கய்யா.
அதுக்கு வேண்டி நாங்கள் மீண்டும் அந்த பழைய பிசி கம்யூனிட்டிக்குள்ள போறதுக்கு வேண்டி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நான் டெல்லியில் நடத்துறேங்க ஐயா.
சரிங்க சரியா. அதாவது டெல்லியில போய் போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலை எதனாலங்கய்யா?
ஐயா டெல்லியில வந்து போய் நான் வந்து நடத்த வேண்டிய சூழ்நிலை என்ன அப்படின்னாங்க ஐயா, தமிழ்நாடு பார்லிமெண்ட் எம்பிக்களுக்கு இந்த உண்ணாவிரத நகலை வந்து இங்க கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில வந்து இங்க கொடுக்கலாம்ட்டு இங்க உண்ணாவிரதம் வந்து இந்த எம்பிகளுக்கெல்லாம் போய் கொண்டு போய் கொடுக்கணுங்க ஐயா.
ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா.
அப்புறம் வந்து இந்த மத்திய அரசு வந்து தமிழ்நாடு மாநில அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுக்க வேணும் அப்படிங்கறதுக்காகவும் இந்த உண்ணாவிரதத்தை டெல்லியில் நடத்துறேங்க ஐயா.
ஆ ஐயா, நீங்க வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்றீங்க. ஆனா மத்திய அரசாங்கம் வந்து ஏற்கனவே பட்டியல் வெளியிடுறதுக்காக அனுமதி கொடுத்து மாநில அரசாங்கத்துல வந்து பரிந்துரை கையெழுத்து கேட்டிருக்கு. அப்ப அப்படி பார்த்தோம்னா நம்ம மாநில அரசாங்கத்தை அழுத்தம் கொடுத்து நம்ம சென்னையில தான் இந்த போராட்டத்தை நடத்திருக்கணும். எதுக்காக டெல்லியில நடந்த காரணம் என்னங்க?
டெல்லியில நடத்த வேணும்னாங்க ஐயா. அப்புறம் டெல்லியில நடத்துறேன்னா அப்ப தமிழ்நாடு அரசு கொடுக்கலன்னா அதை வந்து நம்ம எங்க தெரியப்படுத்த வேணும்? அதனுடைய தாய்க்களத்துக்கு தான் டெல்லியில தான் வந்து தெரியப்படுத்த, டெல்லிக்கு தெரியப்படுத்த வேணுமுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
தமிழ்நாடு அரசு கொடுக்க மாட்டேங்குது எங்களுக்கு வந்து அப்படிங்கிறத வந்து டெல்லி நம்மளுடைய தாய்க்களம் மத்திய அரசுக்கு வந்து அதை நான் தகவல் தெரிவிக்க வேணுங்க ஐயா. அதுக்கு வேண்டிதான் வந்து மத்திய அரசு டெல்லியில நடத்துறேங்க ஐயா.
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் ஐயா. டெல்லியில வந்து போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கீங்க. அந்த போராட்டத்துல வந்து சுமார் எத்தனை நபர்கள் கலந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதுயா?
ஐயா, இந்த போராட்டத்துல வந்துங்க ஐயா ஒரு 500 நபர்கள் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க ஐயா.
அந்த 500 நபர்களுமே டெல்லி வாழ் தேவேந்திரர்களா இல்ல நம்ம தமிழ்நாட்டில இருந்து அழைத்து கொண்டு போய் போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கியா?
அது வந்துங்க ஐயா, அது ரெண்டு தமிழ்நாட்டிலிருந்தும் அதிகமா வருவாங்க ஐயா. அந்த டெல்லியினுடைய தமிழ் நம்ம தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களும் வந்து இதுல கலந்துக்குவாங்க ஐயா.
சரிங்க சரிங்க ஐயா. அப்ப தமிழ்நாட்டில இருந்து யார் யாரெல்லாம் அழைச்சிட்டு போலாம்னு நினைச்சிருக்கு திட்டமிட்டிருக்கீங்க?
ஐயா தமிழ்நாட்டிலிருந்துங்க ஐயா பெரிய நம்மளுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், தேவேந்திர வேளாளர் தமிழ்நாடு கூட்டமைப்பு பசுபதி பாண்டியன் ஐயா அவர்களுடைய நிர்வாகிகள் மற்றும் இங்கே இலக்கிய மன்ற காசியூர் பழனிசாமி ஐயா அவர்கள், சந்திரபிரியா பசுபதி பாண்டியன் அம்மா அவர்கள், தலைவர் ராஜை ஜெயக்குமார் அவர்கள், தாளை முத்தரசு அவர்கள் மதுரை, சோலை பழனிவேல் ராஜன் அவர்கள் மதுரை, கரிகாலன் மல்லர் அவர்கள், நாராயண மல்லர் அவர்கள், வர்மன் ஐயா அவர்கள், வேல்முருகன் ஐயா அவர்கள், தென்காசி ஆனந்தன் ஐயா அவர்கள், மல்லர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள், செந்தில் மல்லர் ஐயா அவர்கள், கண்ணபிரான் பாண்டியன் ஐயா அவர்கள், ராஜகுரு கோபி அவர்கள், என்ஜினியர் ராஜசேகர் மதுரை அவர்கள், முனைவர் பாண்டியன் அவர்கள், தீன்மூர்த்தி ஐயா அவர்கள், ஆதி ஆனந்த் தூத்துக்குடி ஐயா அவர்கள், உலகநாதன் கோவை ஐயா அவர்கள், கலைச்செல்வன் தஞ்சை அவர்கள், செந்தில்ராம் ராம்நாடு ஐயா அவர்கள், கபிலன் தஞ்சாவூர் அவர்கள், ஈஸ்வரன் யாழினி மதுரை அவர்கள், பிரபு பட்டக்காரர் கோவை அவர்கள், தீபமுனியப்பன் கோவை அவர்கள், பார்த்திபன் எஸ்ஐ கோவை அவர்கள், ரேணுகா மல்லத்தி அம்மா அவர்கள், சுபாசினி மல்லத்தி அம்மா அவர்கள், போதிலட்சுமி அம்மா அவர்கள், நந்தினி மல்லத்தி அம்மா அவர்கள், காமினி மல்லத்தி அம்மா அவர்கள், பிரபாதேவி அம்மா அவர்கள், பேச்சி அம்மா அவர்கள் தூத்துக்குடி, செல்வராணி அம்மா அவர்கள் ராம்நாடு.
சரி.
இந்த மாதிரி நமது இந்த தேவேந்திர வேளாண் மக்களுடைய இவர்கள்லாம் தூண்கள் ஐயா. இவர்கள் மூலமாக நம்ம தமிழ்நாட்டினுடைய நமது மக்களை அழைத்து வர ஏற்பாடு செய்திருக்கிறேனுங்க ஐயா.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சரிங்க ஐயா.
உங்களோட போராட்டம் வந்து வெற்றி பெற வீரத்தமிழன் மீடியா சார்பாக வாழ்த்துக்கள் ஐயா.
எனக்கு நான் இந்த வீரத்தமிழன் மீடியாவுக்கு டெல்லி தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய சார்பாகவும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் சார்பாகவும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தேவேந்திரகுல வேளாளர் தன்னெழுச்சி இயக்கத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் ஐயாவுக்கு தெரிவித்துக்கிறேனுங்க ஐயா.
நன்றியா, நன்றியா.
நன்றிங்க ஐயா.